அடுத்தது வந்து இப்ப முபாஹலா அறைகோல்னு ஒன்று விட்டுருக்காரு. அதில் ஒரு பெரிய, அதாவதுங்க ஒரு ஆச்சரியமா இருக்குது, எப்படியான ஒரு ஜமாத்துல இருந்து இவ்வளவுமா ஒரு முனை மழுங்கி கூறுகெட்டு போய் பேசுவார்கள் என்கிற அளவில் பேச்சுகள் இருக்கிறது. என்ன விஷயம்? முபாஹலா என்பது என்ன, விவாதம் என்பது என்ன, இதை விளங்கிக்கணும். ஒருவரோடு ஒரு ஜமாத்தோடு விவாதம் பண்றோம். விவாதத்துக்கு அவ்வளவு பேரும் வாண்டு கூப்பிடக்கூடாது. விவாதத்துக்கு அவ்வளவு பேரும் வந்தால் வரட்டும். விவாதம் என்றால் இதை செய்யலாமா, சிகருக்கு ஆற்றல் இருக்கா இல்லையா, சூனியம் என்பதற்கு ஆற்றல் உண்டா இல்லையான்னு ஒரு தலைப்பு. இதை விவாதிக்க போறோம். நம்ம வந்து தௌஹீத் ஜமாத் இருக்குன்னு சொல்றாங்க, நாளை சொன்னாலும் சொல்லிடுவாங்க, இருக்குன்னு சொல்றாங்கன்னு வைங்க. அவங்களோட இப்ப நான் விவாதிக்க போறேன். விவாதிக்க போகும்போது ஒட்டுமொத்த நிர்வாகியும் வா அப்படி சொல்ல தேவையில்லை. யார் அவங்க தகுதி நினைக்கிறாங்களோ அவர் விவாதம் பண்ணுவாரு. அவர் தோத்துட்டாருன்னா அவங்க தோத்தது அர்த்தம். கருத்தை நிலைநாட்டுவதற்கு செய்கிற விவாதங்களில் என்ன செய்யலாம், யாராவது ஒருத்தரோ ரெண்டு பேரோ முன் வரலாம். அது ஜமாத்து சார்பாக வரணும். இல்லாட்டி அவர் தனிப்பட்ட கருத்தை நாங்கள் தோக்கலன்றுவாங்க. அப்படி வந்தால் கூட அந்த இயக்கத்தின் சார்பாக வரலாம், அனைவரும் வர தேவையில்லை. இது ஒரு சாதாரண ஒரு அறிவுள்ள விஷயம். முபாஹலாண்டா என்ன அர்த்தம்? 10 பேர் சேர்ந்து என் மேல அப்படி சுமத்துறான், 20 பேர் சேர்ந்து என் மேல அவதூறு சொல்றான். ஒரே ஒருத்தன் வந்து நான் வர்றேன் எல்லாத்துக்கும் சார் பண்ணா எனக்கு அவன் என்னை அவதூறு சொன்னதுக்கு நீ ஏன் வர்ற, அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு வைக்கணுமே. அவதூறு சொல்றது வந்து அல்லாஹ்வுடைய கோபத்தை சாபத்தை வேண்டுவது. செஞ்சு அம்புட்டு பேருக்கு வேண்டணும். அத்தனை பேர் சார்பா நீ வந்து வேண்டது எப்படி ஆகும்? ஒருத்தன் வந்து நான் வர்றேன்னா நீ சொன்னதுக்கு நீ வா, மீதி உள்ளவனா அவன் சொன்னானே அந்த பொய்க்கு கேட்கணுமே. அப்ப அனைவரும் முபாகலா என்பது வந்து யார் யாரெல்லாம் அந்த இதை செய்தார்களோ அவங்க அத்தனை பேர் தான். குற்ற செயல்னு வரும்போது இது குற்றம், இது குற்ற செயல்னு வரும் பொழுது அதுல சம்பந்தப்பட்ட அவ்வளவு பேர் தான் வரணும். 100 பேர் சேர்ந்து கொலை பண்ணிட்டாங்க. கோர்ட்ல போயிட்டு 100 பேர் சார்பா நான் வந்திருக்கேன் விடுவானா? கோர்ட்ல போய் 100 பேர் கொலை பண்ணி விட்டார்கள், 100 பேர் சார்பா நான் வந்திருக்கேன் ஐயா, சொல்லுங்க ஐயா, நான் தண்டனை ஏத்துக்கிறேன். உன்னை மட்டும் தண்ணி 99 பேரையும் தண்டிக்கணும்டா, கூட்டிட்டு வாடான்றான்ல. உன்னை மட்டும் தண்டிக்கிறது, 100 பேர் சேர்ந்தானே கொலை பண்ணியிருக்கிறீங்க, அதெல்லாம் நான் வந்து விட்டேன், அனைவர் சார்பா வந்து விட்டேன். நீ எப்படி சார்பா வருவ சட்டத்தின் பார்வையில? குற்றங்களுக்கு உள்ளதும் கருத்துக்கு இந்த வித்தியாசம் வேணாம். இதெல்லாம் படிக்கவே இல்லை, சிந்தனையே இல்லையா உங்களுக்குலாம்? குற்றங்களை சொல்வதற்கு வந்து யாரெல்லாம் சம்பந்தப்பட்டாங்களோ அவன் அவன் தான் பொறுப்பு. வலா தசிறு வாசிரத்தும் மிஸ்ர புகுரா, ஒருவன் சுமையை ஒருவன் சுமமா. அவன் சொன்ன அவதூறு நீ சுமக்க யாரு? ஒருவன் சொன்ன 19 பேர் சொன்ன அவதூற ஒருத்தப்படி சுமக்கிறது? அவன் அவன் சொன்னதுதான் அவனுக்கு உள்ளது. குல்லு முறையின் பிமா கசபரஹீன், ஒவ்வொரு மனுஷன் அவன் செஞ்சதுக்கு பொறுப்பாளி. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லஹாமா கசபத், அலைஹா மக்தசபத், அவன் செஞ்ச நன்மை அவனுக்கு, அவன் செஞ்ச கேடு அவனுக்கு. இஸ்லாமிய ஃபண்டமெண்டல் அடிப்படை கொள்கை, இந்த கொள்கைக்கு மாத்தமாக 50 பேர் அவதூறு சொன்னாங்கல்ல, நான் அவதூறுங்கிறேன், 3 பேரும் சேர்ந்து அவதூறு பண்ணியிருக்கிறீங்க, வா விளையாட்டு சார்பு, நான் வர்றேன் அனைவர் சார்பாக, நான் சார்பாக இல்லை தனியாக வர்றேன். நீ சார்பாக வந்தாலும் கூடாது, சார்பாக வந்தாலும் நீ பண்ண ஓம் பொண்டாட்டிக்குள்ள நீ வா, நான் வர்றேன், நான் என் மனைவி மக்கள் மீது கேட்கிற மாதிரி நீ வரணும். இதானே மார்க்கத்தில் உள்ளது. முபாகலா என்பதற்கு 1000 பேர் சேர்ந்து அவதூறு சொல்லிவிட்டு அனைவரும் சார்பாக ஒருத்தன் வந்து செய்வதற்கு ஆதாரம் காட்டு. நான் காட்டேன், ஒருத்தர் சும்மா ஒருத்தர் சுமக்க மாட்டான்னு காட்டினேன். குற்றங்களுக்கு பொருந்தாது, கருத்துக்களுக்கு பொருந்தும். கருத்து சரியா என்பதை வந்து ஒரு ஜமாத்துல இருந்து அவ்வளவு பேர் விவாதிக்க வரமாட்டாங்க. எங்க சார்பாக இவர் வருவாரு, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நான் அவர்கிட்ட விவாதிப்பேன். அவர் தோத்துட்டாருன்னா நீங்க எல்லாரும் தோத்துட்டீங்கன்னு அர்த்தம், நான் தோத்துட்டேன் நான் தோத்துன்னு அர்த்தம். அப்ப நான் என்னுடைய ஜமா சார்பாக வந்தேன்னா என் ஜமா தோத்துன்னு அர்த்தம். அப்ப விவாதங்கள் கருத்துக்களை நிலைநாட்டுவதற்கு உள்ள நிலைப்பாடு வேற. ஒருவன் குற்றத்திற்குரிய தண்டனையை பெறுவதும் அல்லாஹ்விடத்திலே கோபத்தை கோருவதும் என்பது அவன் அவனுக்குரிய வேலை. இதுதானே தௌஹீது, இதான ISLAM, இதான quran hadees. quran hadees ல பயணிக்கிறவர்களா இருந்தால் இதுல யார் எத்தனை பேர் இதுல சம்பந்தப்பட்டாங்களோ அத்தனை பேர் வரணும். நானும் தான் சம்பந்தப்பட்டேன்னு சொல்லி ஒருத்தர் வந்தாரேனால் எல்லாரும் வரணும். எல்லாரும் வந்து யாரெல்லாம் அவ்வளவு பேர் அல்லாஹ்வுடைய சாபத்தை கேட்கணும். அவ்வளவு பயந்தார்களேயானால் அங்க நீ துணிஞ்சு பொய் சொல்ல வந்திருக்கன்னு அர்த்தம். 18 பேர் விலை வளர்த்து மாட்டேங்கிறான், நான் ஒருத்தர் வர்றேன்னு கேட்டா அல்லா மேல ஆணையா ஹைதர் அலி பேசின ஆடியோ இருக்குன்னு பகிரங்கமா ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில சொன்ன பொய் இருக்க, அந்த பொய்யில் ஒன்றாக இது ஆகிவிடும். உனக்கு எந்த பயமும் கிடையாது. துணிஞ்சு பொய் சொல்லுவீங்க, ஹதீஸ்ல இல்லாத ஹதீஸ்வீங்க, பொய்களை இட்டு வைப்பீங்க, பெருநா சொல்ல சுமத்துவீங்க, மன்னிப்பு கேட்காம. அந்த மாதிரி உருவாகின ஒரு ஆள் வந்து துணிஞ்சு முபாலுக்கு வரலாம். அதுகளை எல்லாரும் வந்தால் தெரியும் உண்மை. அப்ப யார் யாரெல்லாம் இந்த அடிப்படை விளங்காம முபாலா வரும், அது என்ன செய்யலாம்? 6 விஷயம் பண்ணுவாங்களாம். என்ன 6 விஷயம் பண்ற? முபாலான்னு எவ்வளவு அப்படியும் பேசணும். முபாலான்னா முதல் அக்ரிமெண்ட், நீங்கள் எங்கள் விஷயத்தில் என்னென்ன சொல்கிறீர்கள்னு என்கிட்ட கேட்கணும், நாங்க உங்கள்கிட்ட கேட்கணும், லிஸ்ட்டை வைக்கணும். 2 பேர் லிஸ்ட்டுக்கு எல்லாரும் வர்றது ஒண்ணு, என்னங்கிறது 2 பேரும் முடிவு செய்யணும். உன் லிஸ்ட்டை பூரா சொல்லு, அதுக்கு நீ பண்ணு, நான் சத்தியம் பண்றேன், நான் உன் மீது என்னென்ன சொல்கிறேன் அப்படி நான் என் தரப்பு லிஸ்ட்டை நான் போடணும், உன் தரப்பு லிஸ்ட்டை நீ போடணும். 2 பேரும் உட்கார்ந்து பேசி அப்போ முபாலா 2 மிஸ்டேக் ஒன்று பண்றாங்க. ஒன்று என்ன, எல்லாரும் வரமாட்டாங்களாம், ஊதான் வருவாங்களாம், அது சார்பாக வரமாட்டாங்களாம், நான் தான் வருவேன், தனியாக தான் வருவேன், நீ தனியாக தான் எனக்கு என்னத்துக்கு? அப்போ அவ்வளோ பேர் அவனுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுக்குறது, அவனை எப்படி அல்லாட்ட நான் சாட்டுவது? அதுக்கப்புறம் என்ன வருதுன்னு கேட்டால் 6 விஷயத்தை அவ தான் சொல்லுவாங்களாம். அப்போ நான் வந்து உன் மீது அவ்வளோ போய் சொல்ல, அது எப்படி முடிவு பண்ணுறது? அக்ரிமெண்ட் வேணாமா? அக்ரிமெண்ட் கடிதம் போடு, உங்களுக்கு நீங்கள் என்னென்ன முபாலா செய்ய விரும்புகிறீர்கள் அபிஷியலாக கடிதம் போட்டு லிஸ்ட்டை போடுவோம் அப்படிங்கிற அறிவு கூட இல்லாமல் என்ன செய்கிறாங்க? இப்படி ஒரு பெரிய அதில் ஒரு வேடிக்கை என்னன்னு கேட்டால், உண்மையில் முபாலா வந்து நம்மள்கிட்ட செய்யக்கூடாது, அவங்களுக்குலாம் செஞ்சுக்கணும். ஏன் அவர் சொன்ன அந்த விஷயத்துல அவங்களே முரண்பட்டு இருக்கிறாங்க. இந்த 6 கோடி விஷயம் இருக்குல்ல, 6 கோடி விஷயத்துக்கு வந்து யார், அதாவது 6 கோடி என்ன, பொதுக்குழுக்கு முன்னாடி 3 கோடி, பொதுக்குழுக்கு பின்னாடி 3 கோடி வாங்கினதாக நான் சொல்லிட்டு இருக்கிறேன்ல, இதுக்கு வந்து முபாலக் வா கிடையாது அப்படின்னு சொன்னா இவரே சொல்லியிருக்கிறாரு, அப்படிதான் வாங்கணும். பிரியாணி கணக்கு காட்டும் போது 650 ரூபா கணக்கு காட்டும் போது 50 ரூபா அவர்கிட்ட இருக்குது, பேங்க்ல இருக்குது, 600 ரூபா அசார் பாயிண்ட் இருக்கு, அசார் PJ சொல்றாரு, பிஜெட் இருக்குது, 600 கோடி தான் மாட்டிக்கிறோம்ல, அதுக்கான ரூபாயில சொல்றாரு. 600 ரூபா இருக்கிறது, 300 ரூபாயை பொதுக்குழுக்கு முன்னாடி வாங்கிட்டேன், 300 ரூபாய் பொதுக்குழுக்கு பின்னாடி வாங்கிட்டேங்கிறாரு. 300னா 3 கோடி. அப்போ 3 கோடின்னு சொன்னா ஐடியில் பிரச்சனையா இருந்து 300 தந்திரமா சொல்றாங்களா? அப்படி இப்படி சொல்லி விளக்குனீங்களே. அப்போ வாங்க முதல்ல 3 பின்னாடி 3 தானே சொன்னீங்க. இப்போ அதுக்கு பொய்ன்னு முபாலை பண்ணணும். யாரு முபாலை பண்ணு? தூத்துக்குடியில பேசின நீ மேலப்பாளையத்தில் உள்ள ஆளு முபாலை பண்ணு. தூத்துக்குடி ரஹமத்துல்லா வந்து மேலப்பாளையம் ரஹமத்துல்லாட்ட என்ன செய்யணும்? முபாலை பண்ணணும். தூத்துக்குடியில் வாங்கிட்டேன், மேலப்பாளையத்தில் வாங்கல. எப்படி கதை? தூத்துக்குடியில் வாங்கிட்டாங்களா ரூபாய, மேலப்பாளையத்தில் வாங்கலையா? முபாலை நான் செய்யணுமா? நீ ரெண்டு பேரும் பண்ணு, டபுள் ஆக்ட் பண்ணி என்ன செய்யணும்? சினிமாவில் பண்ற மாதிரி மேலப்பாளையம் ரஹமத்தை தூட்டு டபுள் ஆக்ட் போட்டு என்ன செய்யணும்? அதை பண்ணு. இல்லாட்டி என்ன செய்யணும்? ஈம முதல்ல போய் பண்ணு. பப்ளிக் மீட்டிங்ல வாங்கிட்டோம், எதுக்கு முபாலா? நாங்கள் ஒத்துக்கிறோமே, ஒத்துக்கிட்டது எதுக்கு முபாலா? இந்த அது என்ன ஒரு கடிதம் அனுப்பிறார், கடைசியாக கடிதம் அனுப்பியிருக்கிறார், எல்லாத்தையும் தந்து விட்டு எழுதியிருக்கிறார், ஆதாரம் வச்சிருக்கிறோம். இதை நான் சொல்லிட்டு இருந்த பதிலே பார்க்கறது இல்லையா? இதெல்லாம் ஏற்கனவே பதில் சொல்லியாச்சு. 3 வந்து எனக்கு பொதுக்குழுக்கு முன்னாடி என்கிட்ட வாங்கிட்டீங்க, இன்னொரு 3 நான் சொன்னதற்காக ஒருத்தர் வைத்திருந்தார், என்னிடத்தில் இல்லை, நான் சொன்னதற்காக வைத்திருந்தார். ஒருத்தர் மூத்தா போயிட்டார், அவர்கிட்ட இருந்தது, அவர்கிட்ட வாங்கின என்னிடத்தில் இல்லை, ஆனால் நான் சொன்னதற்காக வைத்திருந்தார் தான் நான் சொன்னேன். இதுல என்னிடத்தில் இல்லைங்கிறது என்ன பொய்யதுல? என்னிடத்துல இல்லை இல்லைன்னு சொன்னதுல எந்த பொய்யுமே நடக்கவில்லை. அந்த 3 நான் சொன்னது தருவாங்க, என்கிட்ட கேட்டாங்க, கேட்கறாங்க, அவங்க தான் கொடுத்துருக்காங்க. அப்ப என் சார்பாக அங்க கொடுக்கப்பட்டிருந்தது என்னிடத்தில் இல்லை. இதுதான் விஷயம், தெளிவான விளக்கம் இருக்கிறது. கடைசியா போட்ட மெயிலில் என்ன செஞ்சார்? அனைத்தையும் தந்து விட்டேன் என்று சொன்னார். அப்புறம் பொதுக்குழுக்கு பின்னாடி 3 ரூபாய் இருக்கும்னு வழக்கம். ஏன் நான் என்ன வழக்கம் பார்க்க மாட்டீங்களா? நான் அதுக்கு என்ன பதில் சொல்லு பார்க்க மாட்டீங்களா? அதுக்கான அதுக்கு அந்த அந்த பெண்கள்லாம் ஒரு லிஸ்ட் வச்சுருக்காங்க கைவசம். தூத்துக்குடியில் வந்து அப்படி யாருமே எங்கள்கிட்ட இல்லை, எந்த ஆதாரமும் இல்லை, எந்த பெண்ணும் கிடையாது, யாராவது தெரிஞ்சவங்க மொட்டை கடிதமாவது போடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ அந்த பெண்கள் இருக்கிறார்கள், நீ 2 பெண்ணு, தூத்துக்குடி ரஹமத்துல்லாவும் மேலப்பாளையம் ரஹமத்துல்லா என்ன செய்யணும், 2 பொம்பளை இருக்கிறார்கள், அந்த ரஹமத்துல்லா பண்ணனு, 2 பொம்பளை இல்லை நீ பண்ணு. நீ பேசணும்லாம் உங்களுக்குள்ள யாருமே நீங்க முரண்பட்ட விஷயம், யாருமே ஒரு நிர்வாகிக்கு ஒரு நிர்வாகி முரண், எல்லாரும் ஒரு கருத்தை சொல்ல முடியுதா இதுல? அதை முதல்ல அடிப்படை மார்க்கறிவும் இல்லை, முபாகலான்னு என்னன்னு தெரியல. எதுக்கு முபாகலா? விளையாட்டுக்கா? விளையாட்டுக்கான முபாகலான்னா அதுக்கு பிறகு என்னங்கிறது முடிவு பண்ணணும். முபாகலாக்கு பிறகு என்ன, எதை எதை நீ பேசக்கூடாது, நான் எதை பேசக்கூடாது, முபாகலா ஒரு முடிவு வரணும்ல. அல்லாட்ட ஒப்படைச்சிட்டோம், அதுக்கு பிறகு நீ எப்படி நடக்கணும், நான் எப்படி நடக்கணும், எல்லாம் எழுதணும்.
எழுதிவிட்டு செய்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து அந்த மக்களை தக்க வைத்து அதை என்னன்னு கேட்டாங்க, சவால் மாதிரி விட்டா மக்கள் என்ன செய்யும், கரெக்டு நினைப்பாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, காலம் எல்லாம் துல்லியமாக விவரமாக இருக்கிறாங்க. நீங்கள் சொல்றா எடுபடாது. தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி இந்த வாசகத்தை சொல்றாங்க. முபாஹலாவை பொறுத்த வரைக்கும் நான் தெல்ல தெளிவாக தயாராக இருக்கிறேன். இப்படி தயாராக இருக்கிறேன், என் மீது அவர்கள் சொன்ன எல்லா விஷயத்தையும் அவங்க சொல்லட்டும், நான் அவர்கள் மீது சொன்ன அனைத்து விஷயம் நான் பட்டியல் போடுறேன், ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுக்கொள்வோம். அந்த விஷயத்தில் இதில் நான் பொய் சொல்லியிருந்தால், இதில் நான் பொய் சொல்லியிருந்தால், இதில் நான் பொய் சொல்லியிருந்தால் ஒவ்வொன்றுக்கும் நான் முபாஹலா கேட்பேன். அந்த ஒவ்வொன்றுக்கும் அனைவரும் என்ன செய்யணும், நான் பொய்ன்னு சொல்லணும். அனைவரும் தங்கள் மனைவி மக்கள் மீது சாபம் உண்டாகட்டும்னு சொல்லி செய்ய வரணும். அப்படி வந்தார்களே ஆனால் முபாஹலாவுக்கு நான் தயாராக தான் இருக்கிறேன். அதான் முபாஹலா என்பது. இது கோமாளி கூத்துக்கு நம்ம தயார் கிடையாது. கோழி இது முபாஹலா அழைப்பே இல்லை. இது கோமாளித்தனம் சம்பந்தம், இது எந்த ஒரு யூஸும் இல்லை. இதனால என்ன ஆகும், முபாஹலாவுக்கு பிறகு அவன் பேசிட்டே இருப்பான், நானும் முபாஹலா பண்ணேன், முபாலா பண்ணவும் பேச மாட்டான், நாங்கள் திட்டிட்டு தான் இருப்போம், நாங்கள் அவதூறு பரப்பிட்டு தான் இருப்போம்னு சொல்லுவாங்க. இது என்ன இப்போ என்னத்துக்கு பண்ற முபாலா? விளையாட்டுக்கா? அல்லாவை கேலி பொருளாக்குறதா? அப்ப அல்லாவை கேலியாக்காது, அல்லா எவ்வளவு கண்டிக்கிறான், அல்லாவை கேலி பொருளாக்குறாங்க. முபாலான்னு சொன்னா அல்லாவுக்கு பயந்து நம்ம சாபத்தை கேட்க போறோம், அதை கேட்டு விட்டால் நம்ம அந்த நிலை மோசமாகிவிடும் அப்படின்னு பயந்து சொல்வதாக இருந்தால் இந்த கோமாளித்தனம் வருமா? நீ முபாலா பண்ணப்போ அவன் பேசிக்கிட்டு இருப்பானே, ஊர் மக்களுக்கு ஜமாத் முபாலா பண்ணுதுன்னு காட்டுவீங்க, நான் மட்டும் தான் பண்ணு மாட்டிக்கிறமோ சொல்லுவீங்கன்னா இது என்ன முபாலா? அதனால இந்த முபாலாங்கிற விஷயம் வந்து மக்களை தக்க வைக்க நினைக்கிறாங்க. அதெல்லாம் நிற்காது. நம்ம மக்கள்கிட்ட சொல்லல, அந்த வாய்ப்பு இல்லாதனால அதிக மக்களை சென்றடையாமல் இருக்குது. அது பாட்டுக்கு மின்னலாம் பறக்குது. இந்த நவீன யுகத்தில் இருக்கிற கற்காலம் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? எல்லா செய்தியும் போகும் கொஞ்ச நாளைக்கு தான். விளங்குதா? சும்மா மர்க்கஸ் கட்டடத்துக்குள்ள அடிக்க அமுக்கி வச்சுட்டு நிற்கலாம்னு நினைக்காதீங்க. அதுக்கு மேலே மக்கள் இருக்கிறாங்க. போய் சென்று அடைந்தால் அது என்ன ஏற்படும் என்பதை போக போக அறிந்து கொள்வீர்கள். செய்திகள் சென்று அடையாதனால நீங்க ஒரு ரூமுக்குள்ள பேசிட்டு இருக்கிறீங்க சில பகுதிகளில், அங்கேயும் அடையும், அடைய வைப்போம் இன்ஷா அல்லாஹ். சரியா? அதான் அதுக்குரிய பதில்.